அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை விட்டு விடாதே என் தங்கமே. ஒரு பெண் உனக்காக இப்படித்தான் வேண்டிக் கொண்டே இருக்கின்றாள். நான் சதா நேரமும் உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும்போது அவளோ உன்னை பற்றி நினைவுகளோடு என்னை தேடி வந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நீ எடுத்து வைத்த காரியத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடம் இப்படி வேண்டிக் கொள்ளும் போது உன் மனதையும் நான் புரிந்து விட்டேன். யாரும் இல்லை என்றுதானே என் பிள்ளைகள் என்னிடம் வந்து கொண்டிருந்தார்கள். இப்போதாவது புரிந்து விட்டாயா? உனக்கான உறவை நான் உன்னிடத்தில் சேர்ப்பதை தவிர எனக்கு வேறு எதுவும் வேலை இல்லை என்று. அதையெல்லாம் விட்டுவிட்டு நீயோ அங்கு உன் தனிமையின் போராட்டத்தை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். உன் தனிமையில்தான் உனக்கான பலமும் பலவீனமும் உனக்கு தெரியும் என்று சொன்ன பிறகும் ஏன் பிள்ளையே உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை திரும்ப திரும்ப நினைத்து கொண்டு நடக்குமோ நடக்காதோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் சரி, உன் வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? இதோ உன் பெண்ணானவள் உனக்கான வெற்றியை உன்னருகில் இருந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றாள். உன் வெற்றியை அவள் வெற்றியாக எண்ணிக்கொண்டு உனக்கு பதிலாக அவளும் அங்கு உழைத்து கொண்டு இருக்கின்றாள். உன் முடிவை அவள் முடிவாக எடுத்துக்கொண்டு உனக்காக எந்த ஒரு செயலையும் விட்டு கொடுப்பதற்கு இங்கு தயாராகிவிட்டாள். அவள் யாரென்று அடையாளத்தை காண்பதற்குத்தானே நீ வந்திருக்கின்றாய் என் தங்கமே. அவள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை மீறி உன் வெற்றியை தருவது அந்த பெண்ணிற்கும் பங்கு இருக்கின்றது என்றால் உன் தாயாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் உறவாக இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த உறவாக இருந்தாலும் உண்மையான பாசமும் அன்பும் இருந்தால் மட்டும்தான் நாம் அதற்கான வெற்றியை பெற முடியும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், வருகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ உன் மனதிற்குள்ளே வருத்தப்பட்டும் கலங்கப்பட்டு கொண்டும் இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது அந்த பெண்ணும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையை உருவாக்கித்தான் தரப்போகிறாள். சிக்கல்களை பார்த்து பிரச்சனைகளை பார்த்து உன் மனம் அங்கு பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே.
என்ன நடக்கப் போகிறதோ ஏது நடக்கப் போகிறதோ என்று எண்ணி உன் மனம் அங்கு கலங்கி கொண்டு இருக்காதே. உன் மனம் கலங்கிய விஷயத்திற்கெல்லாம், கவலைப்பட்ட தருணத்திற்கெல்லாம் இந்த கருப்பன் உனக்கு நான் இங்கு விடை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். தெள்ள தெளிவான ஒரு முடிவை எடுத்துக்கொள்ள முடியவில்லையே, எனக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அல்லவா நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்றுதானே உன் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றது. வருவது எதுவாக இருந்தாலும் சரி, செய்வது என்னவாக இருந்தாலும் சரி, என்னை மீறி உனக்கு எதுவும் அண்டாது என்று தெரியும் அல்லவா? அதனால் நான் உன் தீமைகளை மட்டுமே என் பாரத்தில் ஏற்றிக்கொண்டு உனக்கான நன்மைகளை தருவதற்கு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நன்மை என்ற உடனே சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை தூசி என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் நீ அங்கு உயர உயர பறக்கப் போகும் தருணத்தை தான் உணர்த்தப் போகிறேன். யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் மிக பெரும் அதிரடி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டேன். உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் இந்த கருப்பன் நான் நிகழ்த்தப் போகிறேன். எந்த ஒன்று உனக்கானது என்று நீ நினைத்திருக்கின்றாயோ அதை உன்னிடத்தில் நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். நீயோ உன் நிம்மதியும் சந்தோஷத்தையும் தொலைத்துவிட்டுத்தான் என்ன செய்ய போகிறோம் என்பதில் தெளிவான மனநிலையில் இல்லாமல் சில சமயத்தில் குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பாய். அந்த குழப்பத்தை எல்லாம் தவிர்த்துவிட்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வருத்தங்கள் ஆயிரம் மனதில் இருந்தாலும் என் வெற்றியை தருவது என் கருப்பனாகத்தான் இருக்க போகிறான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் தங்கமே, எந்த ஒன்றும் உனக்கானதாக மாறுவதற்கு சில நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அல்லவா? எடுத்த உடனே எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நீ உன் கையிலே வாங்கிவிட முடியாது. முதலில் அது உனக்கானதா என்று தெரிய வேண்டும். அப்படி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு நீ உழைப்பை முயற்சியின் முன்னெடுத்து செல்ல முடியும். என் தங்கமே, உனக்கு தருவது நானாக இருக்கும் பட்சத்திலே உனக்கு எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டும் கவலைப்பட்டு கொண்டும் கலங்கப்படுத்து கொண்டும் இருக்கவே வேண்டாம். வருகின்ற சோதனைகள், வருகின்ற வேதனைகள் என்று எத்தனை எத்தனை விஷயத்தை தாண்டி நீ ஜெயித்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனை சோதனைகளையும் இந்த கருப்பனின் உதவியோடு நீ கடந்து வந்து இருக்கும்போது இருக்கின்ற காலத்தில் உனக்கு நன்மையை செய்ய மாட்டேனா? உன்னை விட்டு விட்டு போனவர்களை பற்றியும் விலகிவிட்டு சென்றவர்களை பற்றியும் மனதில் பாரத்தை வைத்து கொள்ளாதே. அத்தனை பேரையும் தாண்டி உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு தான் இந்த கருப்பனின் கரங்கள் உன்னை தேடி வந்திருக்கின்றது.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கின்றாய். எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஆனால் நிலையாக இருந்து கொண்டு இருக்கின்றாயா? அதுதான் நிதர்சனமான உண்மை. நிலையாக இருக்கும்போதுதான் உனக்கான பாதை இங்கு தெளிவு வர முடியும். என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். இங்கு ஒவ்வொரு செயலையும் உனக்கு நான் செய்து கொண்டேதான் இருக்கின்றேன். இறுதி பணிகள் உன்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும் போது, அதில் வெற்றி என்னும் கிரீடம் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும் போது, நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ அதை பற்றி மனம் வருத்தமோ கவலையோ அடையாதே. வருத்தங்களை தாண்டி என் பிள்ளைகள் இப்பொழுது நல்ல நிலைமைக்கு வரப்போகும் தருணத்தை எட்டியிருக்கும் போது, உன்னை சுற்றி இருக்கும் மாயை வலையிலிருந்தும் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சிகளிலிருந்து முடைத்தெறிந்து உன் வெற்றிக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது ஏன் தங்க பிள்ளையே மனதில் வருத்தமடைந்து கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே, கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. நடக்கின்ற விஷயத்தில் உனக்கு நல்லதொரு முடிவினை தருவதற்குத்தான் இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சோகத்தோடு இருந்த நாட்களை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இனி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது நீ யாரை நினைத்தும் எதற்காகவும் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. வருகின்ற நிலையில் எனக்கு இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொள்வதை விட எது இப்பொழுது உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றதோ அதற்கு நீ முன்னேற்றத்தின் பாடை எடுத்துக்கொண்டே இரு. உன் முன்னேற்றத்திற்கு நீ எந்தெந்த வழிகளை எல்லாம் இங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றாயோ அதுதான் உன் முன்னேற்றமாகவும் இருக்கப் போகிறது, உன் செயல்பாடாகவும் இருக்கப் போகிறது. அதனால் நீ மற்றவர்களை கையேந்தாமல் உனக்கென்று ஒரு வெற்றியை வைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கொள். யார் என்ன எப்படி சொன்னாலும் சரி, எனக்கு துணையாக உறுதுணையாக என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்பதில் தெளிவாகவே இரு. இதோ உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் தொட வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காலம் கைகூடி தரும் வருணத்தில் உனக்கான பெண் உன்னை தேடி வந்து வெற்றியின் ஸ்பரிசத்தையும் வெற்றியின் மகுடத்தையும் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்து இருக்கின்றார். இனியும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னுடைய சூழ்நிலைகள் யாவும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் மாற்றத்தையும் தான் இங்கு தருவதற்கு வந்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை நீ தீர்மானிக்கும் போட முடியும். சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், இவளின் மூலம்தான் ஒருவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்த முடியும் என்றால் நிச்சயம் அவளே உன்னை தேடி வந்து உன் வெற்றியில் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையிலும் பங்கு கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். நடப்பது நல்லதாக இருக்கும் போது எல்லாவற்றையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நிலையை இந்த கருப்பன் நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். நீ நினைத்த காரியத்தில் எப்படியானாலும் சரி, உனக்கு நல்லதொரு தீர்வை நான் தராமல் இருக்க மாட்டேன். வருகின்ற சோதனைக்கும் வேதனைக்கும் முடிவுரை கட்டி உனக்கு நல்லதொரு பயணத்தை அடையாளம் காட்டுவதற்காக இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். வெற்றி உனதாகத்தான் இங்கு இருக்கப் போகிறது. நடப்பதை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி போற்றி.